வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கதைகளின் கதை சு.வெங்கடேசன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றியும் எழுத்தாளர் பற்றியும் நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 3 வீடியோ வந்து போட்டிருப்போம். எழுத்தாளர் சு.வெங்கடேசன் கவிதை நூல்கள், ஆய்வு நூல்கள் எல்லாமே எழுதியிருக்காரு. அவர் எழுதின காவல் கோட்டம் அப்படின்ற ஒரு நாவலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு. ஸோ முதல் நாவல்லே வந்து சாகித்ய அகாடமி வாங்கின முதல் எழுத்தாளர் வந்து சு.வெங்கடேசன் அவர்கள் தான். அதுவுமே வந்து ஒரு கூடுதல் தகவலை நம்ம இந்த வீடியோவில் சொல்லலாம். இன்னொன்று வந்து இந்த புத்தகம் வந்து 12 கட்டுரைகள் நிறைந்ததாக இருக்குது. முழுக்க முழுக்க வரலாற்று நிகழ்வுகள் சார்ந்து தான் வந்து இந்த 12 கட்டுரைகளுமே இருக்கும். முதல் வளரி அப்படின்ற ஒரு ஆயுதத்தை பற்றியும், அதை மக்கள் எந்த அளவுக்கு அந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஆப்போசிட்டாக எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படின்றத பற்றியும், அந்த ஆயுதம் ஒழிப்பு அந்த தடை சட்டம் போட்டுட்டு எப்படி அவங்கள்ட்ட இருந்து அந்த ஆயுதத்தை பிடுங்கி வச்சாங்க அப்படின்றத பற்றி முழுக்க முழுக்க வரலாறாக முதல் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். ரெண்டாவது வீடியோ வந்து போக்கிரி அப்படின்ற ஒரு வார்த்தை எப்படி வந்துச்சு, அதுக்கு பின்னாடி ஒரு இனமே அழிக்கப்பட்ட வரலாறும் அந்த நாடோடிகள் மக்கள் வந்து அழிக்கப்பட்ட வரலாறுமே வந்து சொல்லியிருப்போம் பிரிட்டிஷ் அவங்களால. மூணாவது இதில் வந்து இரண்டாம் சரபோஜி மன்னர், மூணாவது வீடியோவில் வந்து இரண்டாம் சரபோஜி மன்னர் வந்து அந்த ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னால் வந்து அந்த ரயில் போக்குவரத்தில் இல்லாத காலத்தில் வந்து எப்படி அந்த காசி ராமேஸ்வரருக்கு வந்து பயணம் பண்ணார், ஒரு 3000 பேரோட வந்து பயணம் பண்ணியிருக்காரு, 2 வருஷமாக வந்து நடைபயணம் பண்ணியிருக்காரு அப்படின்றது அந்த ஒரு வரலாறு வந்து மூணாவது வீடியோவில் வந்து பார்த்தோம். இது வந்து ஒரு நாலாவது பகுதி. ஏன்னா இதில் வந்து 12 கட்டுரைகள் இப்படி தான் இருக்கும். புகையிலை விடும் தூது அப்படின்னு சொல்லி புகையிலையை பற்றி உள்ள நாலாவது கட்டுரை போட்டிருக்காங்க. இதில் என்ன பார்க்க போறோம்னா வந்து புகையிலை வந்து எப்படி நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்துச்சு, அது எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்றதையும், அந்த புகையிலையை பற்றி வந்து ஒரு 100-140 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ தலைவன் வந்து தலைவிக்கு வந்து தூது அனுப்புவாங்க, உங்களை பிரிஞ்சிருக்கேன், நீங்கள் எப்போ வர போறீங்கன்னு. அந்த மாதிரி தூது இலக்கியம் சொல்லி அதை பேர் சொல்லுவாங்க. ஒரு ஒரு அந்த டயத்தில் வந்து ஒரு புலவர் என்ன பண்ணியிருக்காருன்னா புகையிலை வச்சு தூது அனுப்புகிற மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு தூது இலக்கியம் வந்து பண்ணியிருக்காரு. இல்லை அதில் வந்து ஒரு 56 பாடல்கள் ஒரு கவிதைகள் மாதிரி இருந்தால் 53 வந்து புகையிலை வந்து மேன்மைப்படுத்துகிற மாதிரி தான் இருந்துச்சாம். அப்போ வந்து விழிப்புணர்வுலாம் வந்து ரொம்ப ரொம்ப இல்லையா. அப்போவே வந்து இந்த மாதிரி புகையிலையை சார்ந்து வந்து நிறைய வந்து எழுதியிருக்காராம், புகையிலையை வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி. அதை வந்து பார்த்துட்டு இருந்தாலும் அதை நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கணும்னா எப்படியோ ஸ்டாப் பண்ணியிருக்கலாமா. ஆனால் தமிழ் தாத்தா, அவர் தமிழ் தாத்தாவை பற்றி சொல்லணும்னா அதையுமே நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். அவர் தான் வந்து அதை அச்சிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து புகையிலை வந்து நல்லதோ கெட்டதோ தீங்கோ இல்லை இது மக்களுக்கு நல்லதான்றது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் இது வந்து இந்த தூதுன்றது வந்து தமிழுக்கு புதுசாக இருக்குது, யாருமே இந்த மாதிரி வந்து புகையிலையை வச்சு தூது இலக்கியம் வந்து யாருமே எழுதுனதில்லை. அதனால இந்த புகையிலையை வந்து அவர் சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு இலக்கியம் எழுதுனதுக்கு அது வந்து மக்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்றத தாண்டி தமிழுக்கு வந்து இது புதுசாக இருக்குன்னு சொல்லி அதை வந்து அச்சிட்டு இருக்காரு தமிழ் தாத்தா அவர்கள். ஸோ அந்த புகையிலை சார்ந்த அந்த இலக்கியம் அந்த 140 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கடவுள்லாம் வந்து சிலேடை பண்ணி வந்து எழுதியிருப்பாங்களாம் அந்த மாதிரி தமிழ் இலக்கியம்லாம். அந்த இது வந்து இப்போ உங்களால் எழுத முடியுமா, இப்போ நிறையா சட்டத்திட்டங்கள் நிறைய பிரச்சனைகள் உருவாதுன்னு சொல்லிட்டு இதை பற்றி தான் முழுக்க முழுக்க வந்து இந்த பகுதி இருக்கும். எடுத்தவனே வந்து புகையிலை விடும் தூது அப்படின்னு சொல்லி ஆனந்த விகடனில் மைல்ஸ் டு கோ அப்படின்ற ஒரு தொடரில் வந்து வெற்றிமாறன் அவர்கள் வந்து ஒரு அவரை பற்றி ஒரு கட்டுரை வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அவருமே வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அந்த கட்டுரைகளுக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். என்னென்னா, ஒரு நாளைக்கு 170 சிகரெட் வந்து அவர் குடிச்சிக்கிட்டு இருப்பார். இப்போ உள்ள நிறைய வீடியோவில் சொல்லியிருக்காரு அவர், நான் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 150லேருந்து 200 சிகரெட் வந்து குடிப்பேன். வாரணம் ஆயிரம் படம் பார்த்தோன்னே தான் வந்து நான் அந்த சிகரெட் குடிக்கிறத வந்து நான் ஸ்டாப் பண்ணேன். இன்னொன்று வந்து ஒருத்தன் ஒரு பழக்கத்தை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி அவன் எப்போ சொல்லணும்னா, அந்த பழக்கத்தை வந்து அவன் குறைஞ்சது 2 வருஷம் தொடாமல் இருக்கணும். அப்போ தான் அவனால் ஸ்டாப் பண்ணியிருக்க முடியும். அதுதான் வந்து ஸ்டாப் பண்ணதுக்கான ஒரு கரெக்டான ஒரு அளவுகோல் நம்ம சொல்லிக்கலாம். நம்ம 3 மாதம் நிறுத்திட்டு நான் நிறுத்திட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆரம்பித்தா அது சரியாக வராதுன்னு சொல்லிட்டு அவருமே இந்த புகையிலை நிறுத்தினதை பற்றி நிறைய வீடியோக்கள் நம்ம பார்த்துருப்போம். இங்கேயுமே அதான் சொல்கிறாங்க. அவர் புகையிலை பற்றி எப்படி அவர் வந்து நிறுத்தினாருன்றதுக்கு வந்து அவரே வந்து வாக்குமூலம் வந்து கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லி அவரோட இதை வச்சு தான் இங்கே வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி சுமார் 140 ஆண்டுகளுக்கு முன்பாக ராமநாதபுரம் சமஸ்தான வித்வானாகிய சர்க்கரை புலவரின் மகன் சீனிச்சர்க்கரைப் புலவர் புகையிலை விடும் தூது என்ற ஒரு தூது இலக்கியத்தை எழுதியுள்ளார்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 140 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த சீனிச்சர்க்கரை புலவர் வந்து அந்த புகையிலை விடும் தூது அப்படின்னு சொல்லி ஒரு தூது இலக்கியத்தை வந்து அந்த தூது இலக்கியத்தை வந்து கொடுத்துருக்காரு புகையிலையை பற்றி. தூது இலக்கியம்னா என்னன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வரையறை சொல்கிறாங்க. இங்க மிகவும் சுவாரஸ்யமான தூது இது. தலைவியை பிரிந்து வாடும் தலைவன் அவளுக்கு அனுப்பும் தூதினையும், தலைவனை பிரிந்து வாடும் தலைவி அவனுக்கு அனுப்பும் தூதினையும் தான் அதனால் வரை தூது இலக்கியமாக புலவர்கள் பாடினார்கள். தலைவன் வந்து தலைவியை பிரிஞ்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி ஒரு தூது இலக்கியமாக பாடி அனுப்புவானா, அவனை ரொம்ப பிரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், எப்போ அவனை பார்க்க போறேன்னு. அதே மாதிரி தலைவி வந்து தலைவனுக்காக தூது இலக்கியத்தை பாடி அனுப்புவாங்க. ஆனால் மொத மொத ஒரு புலவர் 140 வருஷத்துக்கு முன்னாடி தமிழுக்கு வந்து புதுசாக கடவுளை வந்து ரொம்ப ரொம்ப சிலேடை பண்ணுற மாதிரி, அதாவது கடவுள்கள் பேர்லாம் வந்து கடவுள் வந்து புகையிலைக்கு வந்து ரொம்ப ரொம்ப அடிமையாக மானியும், புகையிலையை பற்றி ரொம்ப பெருசாக ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரியும் வந்து தூது இலக்கியம் வந்து ஒன்று பண்ணியிருக்காரு. அது வந்து 59 கன்னிகளை கொண்ட இந்த தூது இலக்கியத்தில் 59 கன்னிகள்லாம் மேபி 59 பாடல்கள் இல்லை வரிகள் அப்படி கன்னிகள்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து 59 பாடல்கள் வந்து முழுக்க முழுக்க புகையிலை வந்து சப்போர்ட் பண்ணி தான் இருக்குமா. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தூது இலக்கியம் அது. பட் அதை வந்து தமிழில் வந்து தமிழ் தாத்தா வந்து அச்சிட்டு இருக்காரு. ஏன்னா இது தமிழுக்கு புதுசு, புகையிலை நல்லதோ கெட்டதோ அது ஒரு பக்கெட் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த புகையிலையை பற்றி இந்த தூது இலக்கியத்தை பற்றியுமே இங்கே சொல்கிறாங்க. இது முக்கியமான மாதிரி இந்த சீனிச்சர்க்கரைப் புலவர் வந்து அந்த புகையிலை தூது பற்றி ஒரு தூது இலக்கியம் பண்ணிட்டாரு. அவர் வந்து அந்த தூது இலக்கியத்திலே வந்து புகையிலை எப்படி நம்ம மக்களுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கடவுளை வச்சு ஒரு கதை சொல்கிறாராம். அந்த கதையை என்ன சொல்லியிருக்காங்க, இந்த தூது இலக்கியத்தை சொல்லிட்டு இதை இப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு புகையில வந்து நமக்கு வந்த ஒரிஜினல் கதையை வந்து சொல்லுவோம். அதுக்கப்புறம் அந்த சீனிச்சர்க்கரைப் புலவர் அவரோட தூது இலக்கியத்தில் கடவுளை வச்சு புகையிலை எப்படி வந்துச்சுன்றத கதையை வந்து அடுத்து சொல்லுவோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து புகையிலை நம்ம இப்போ புகையிலை யூஸ் பண்ணுறோம்ல, யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு புகையிலை எப்படி கிடைச்சதுன்னு சொல்லிட்டு அதோட வரலாறு வந்து இங்கே சொல்கிறாங்க. 1492ஆம் ஆண்டு புகையிலை கண்டுபிடிக்கப்பட்டது. அதே ஆண்டு தான் அமெரிக்காவும் கண்டுபிடிக்கப்பட்டதுன்றாங்க. இந்த ரெண்டு வரியிலே அவ்வளோ அழகாக இருக்கும். 1492 வந்து புகையிலையை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே ஆண்டில் தான் வந்து அமெரிக்காவையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது மனுஷனை வந்து அடக்குமுறை பண்ணுறதுக்கு, அடிமையை பண்ணுறதுக்கு வந்து இந்த ரெண்டுமே வந்து ஒரே நாளில் கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா அமெரிக்காவுமே வந்து எப்போவுமே அடக்குமுறை பண்ணும், அதிகாரம் பண்ண போக்கும் எல்லா நாட்டையுமே. புகையிலையுமே வந்து ஒரு மனுஷனை வந்து அடக்கி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதை அழகாக சூப்பராக சொல்லியிருப்பாங்க. அதை நான் படிச்சே காமிக்கிறேன்.
1492ஆம் ஆண்டு புகையிலை கண்டுபிடிக்கப்பட்டது. அதே ஆண்டுதான் அமெரிக்காவும் கண்டுபிடிக்கப்பட்டது. மனித குலத்தை அடிமைப்படுத்த துடிக்கும் இரு பெரும் சக்திகளின் கண்டுபிடிப்பில் இருக்கும் தற்செயல் இதுதான் நம்மை வியப்பில் ஆழ்த்தும். அது மட்டுமல்ல, இரண்டின் மீதான போதையும் இன்னும் விட்டபாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டையுமே வந்து அழகாக நக்கலாக வந்து சு.வெங்கடேசன் அவர்கள் இங்கே சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புகையிலை வந்து எப்படி ஆரம்பிச்சிச்சு சொல்லிட்டு அந்த வரலாறு சொல்கிறாங்க. கியூபா என்னும் தீவை பரிசோதித்து வர அனுப்பப்பட்ட கொலம்பஸ் வாசனையுள்ள தலைகளை தங்கள் மேல் அணிந்து தீப்பற்றி எரியும் கொல்லிக்கட்டைகளை வாயில் கவ்வியபடி உலவும் மனிதர்களை அங்கே கண்டேன் என்று எழுதியதிலிருந்து தொடங்குகிறது புகையிலையின் வரலாறு. ஸோ அந்த கியூபா அப்படின்ற தீவை வந்து கொலம்பஸ் வந்து பரிசோதிக்க போயிருக்காரு. அப்போ வந்து பார்த்துருக்காரு, வாசனையுள்ள நிறைய இலைத்தலைகள்லாம் வந்து மக்கள் வந்து உடம்புல போட்டுக்கிட்டு வாயில வந்து பெரிய கொல்லிக்கட்டமே வச்சிருக்காங்க. மேபி அந்த சுருட்டு அதை வச்சுக்கிட்டு நிறைய மனுஷங்கள் வந்து உலாவுனதை நான் வந்து அந்த கியூபா தீவுல பார்த்தேன்னு சொல்லி அவர் கொலம்பஸ் வந்து எழுதுறாராம். அங்கிருந்து தான் வந்து அந்த புகையிலை சரித்திரம் வந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்றாங்க. பின்னர் ஸ்பெயின் நாட்டு அரசால் அனுப்பப்பட்ட பிரான்சிஸ்கோ பெர்னாண்டஸ் என்னும் பெயர் கொண்ட ஸ்பானியர் இந்த அற்புதத்தை கியூபாவிலிருந்து ஸ்பெயினுக்கு கொண்டு வந்தார். பிரெஞ்சு ஜனாதிபதி ஜூன் நிக்காட் என்பவர் 1560ஆம் ஆண்டு இந்த புகையிலை செடியை ஸ்பெயின் நாட்டிலிருந்து பிரான்சுக்கு கொண்டு சேர்த்தார். 1565ஆம் ஆண்டில் வால்டர் ராலே என்பவர் இங்கிலாந்துக்கு புகையிலையை அறிமுகப்படுத்தி பெரும் வணிகப் பொருளாக மாற்றி வெற்றி கண்டார்னு சொல்லிட்டு 1565இல் வந்து வால்டர் ராலே என்பவர் வந்து இங்கிலாந்துக்கு வந்து புகையிலை அறிமுகமாச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப வந்து அந்த வணிகத்தில் வந்து ரொம்ப வெற்றி அடைஞ்சிருக்காரு. அப்போ இங்கிலாந்துலேருந்து அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இந்தியா வந்தது கதையை அடுத்து சொல்கிறாங்க. இங்கிலாந்துக்கு புகையிலை அறிமுகமாகிய தொடங்கிய அந்த ஆரம்ப காலத்தில் தனது அழகு நிரம்பிய மாளிகையில் ஒரு மாலை நேரத்தில் இவர் இப்போ அந்த வால்டர் ராலே என்பவர் தான் வந்து இங்கிலாந்துக்கு வந்து புகையிலை வந்து அறிமுகப்படுத்துறாரு. நிறைய அதில் வெற்றியும் கண்டுறாரு, நிறைய வந்து லாபம் சம்பாதிக்கிறாரு. அப்போ வந்து அவர் ஒரு கதையை சொல்கிறாரு. முத முத வந்து அவர் அவரோட வீட்டில் உட்காந்து அந்த புகையில வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காராம். நல்லா புகையெல்லாம் விட்டுக்கிட்டு இருந்தாராம். அப்போ அவரோட பணியாள், அப்போ வந்து புகையில வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இல்லை, ரொம்ப நிறைய பேத்துக்கு வசதி உள்ளவங்க தான் வாங்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அந்த டயத்தில் வந்து அவர் வீட்டில் வேலை செய்கிற பணியாள் என்ன பண்ணாராம், நீ போய் ஒரு பீர் எடுத்துருவான்னு சொல்லி சொன்னாராம். அவர் போய் அந்த பீர் கொண்டு வந்துட்டு இருந்தாராம். இவர் வந்து புகையில புகைச்சிக்கிட்டு இருந்து வாயிலையும் மூக்கிலையும் புகை விட்டுட்டு இருந்தாராம். அதை வந்து அவர் பணியாள், அவருக்கு வேலை செய்கிற ஆள் பார்த்துட்டு, அச்சோ நம்மளோட முதலாளிக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக நெருப்பு பிடிச்சிச்சு போல, அதனால தான் வாயிலையும் மூக்கிலையும் புகை வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கையில் எடுத்துகிட்டு வந்த பீர் எடுத்து அந்த அவரோட தலையில ஃபுல்லாத்தையும் மேலே ஊற்றி விட்டாராம். ஆகா புகை எரியுதே, நம்ம முதலாளி செத்து போயிட போறாருன்னு. அந்த அளவுக்கு தான் வந்து மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு இருந்துச்சாம் அந்த புகையிலை பற்றி அப்போதைக்கு அந்த 1565ஆம் காலகட்டங்களில். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது வந்து ஒரு போதை பழக்கம் முடிஞ்சு மொத்தமாக உள்ளே போச்சு அப்படின்றாங்க. இப்போ வந்து இந்த இங்கிலாந்துலேருந்து எப்படி இந்தியாவுக்கு வந்ததுன்னு சொல்லி அதையுமே சொல்கிறாங்க இங்கே. இவ்வாறாக புகையிலையின் காரப்புகை இங்கிலாந்தை சூழத் தொடங்கிய சிறிது காலத்தில் அரசர் முதலாம் ஜேம்ஸின் உத்தரவின் பேரில் தாமஸ் ரோ என்பவர் 1615ஆம் ஆண்டு இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த மெகலாய சக்கரவர்த்தி ஜஹாங்கீரை அவரது அரசவையில் வந்து சந்தித்தார். அப்போது அவர் புகையிலையையும் அயர்லாந்தின் உருளைக்கிழங்கையும் கொண்டு வந்தார். ஸோ அந்த முதலாம் ஜேம்ஸின் உத்தரவு பேரில் வந்து தாமஸ் ரோ அப்படின்றவர் 1615ஆம் ஆண்டு இந்தியாவை வந்து மேகலாய மன்னர் ஜஹாங்கீர் ஆண்டுகிட்டு இருக்காரு. அப்போ தான் வந்து அவர் புகையிலையும் அயர்லாந்தில் விளையிற வந்து கிழங்கையும் கொண்டு வந்தாராம். அதுக்கப்புறம் கிழங்கெல்லாம் நம்ம சாப்பிட்டு கிழங்கெல்லாம் நம்ம இங்கேயே பயிரிட ஆரம்பிச்சிட்டோம். புகையிலையும் வந்து அந்த மாதிரி தான் நம்ம இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படின்றாங்க. புகையிலை கண்டறியப்பட்டு இந்தியாவுக்கு வந்த வரலாறு இப்படி இருக்க, சீனி சர்க்கரை புலவரோ புகையிலைக்கான புதியதொரு கதையை தனது தூது இலக்கியத்தில் சித்தரிக்கிறான்னு சொல்லிட்டு இப்படி தான் வந்து புகையில வந்து நம்ம மண்ணில் வந்து உருளைக்கிழங்கு புகையெல்லாம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் வந்து அந்த சீன சர்க்கரை புலவர் அந்த புகையிலைக்கு அந்த தூது அமைச்சிருந்தார்ல, ஸோ அவர்கிட்ட போகிறாங்க. அவர் எப்படி வந்து அந்த புகையிலை வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னா, அவர் ஒரு கதை சொல்கிறாராம். அந்த சாமியை வச்சு நிறையா சிலேடை செய்கிற மாதிரி வந்து நிறையா எழுதியிருந்தாருன்னு சொன்னால அந்த தூது இலக்கியத்தில் அவர் வந்து சாமியை வச்சு வந்து புகையிலை வந்ததுக்கான ஒரு காரணத்தை சொல்கிறாராம். முன்னொரு காலத்தில் வந்து சிவன், திருமால், பிரம்மா அந்த 3 கடவுளுமே வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அந்த 3 பேத்துக்குள்ள, சிவன், திருமால், பிரம்மாக்கு. இவங்கெல்லாம் வந்து தேவர்கள் இருக்க இந்திர சபைக்கு போகிறாங்களாம். அங்கே போய் தேவர்கள்ட்ட வந்து எங்கள்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த வழக்கை வந்து நீங்கள் தான் வந்து முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி தேவர்கள்ட்ட கேட்குறாங்க. அப்போ தேவர்கள் என்ன சொல்கிறாரு, உங்கள் 3 பேரோட அந்த வழக்கை வந்து நான் முடிச்சு வைக்கிறேன், அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பொருள் தரேன், அதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க, நாளைக்கு நீங்கள் வாங்க, அதுக்கப்புறம் உங்கள் வழக்கை முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லி சொன்னாராம். அவங்க 3 பேருமே அந்த 3 பொருள் வாங்குறாங்களா. என்ன பொருள் வாங்கிட்டு போயிருக்காங்கன்னா, வில்வம் அப்படின்னு சொல்லி நான் கூகுளில் பார்த்தப்போ வந்து வில்வன்றது வந்து ஒரு ஆப்பிள் பழம் மாதிரி இருந்துச்சு. அதை வந்து யார்கிட்ட கொடுக்குறாங்க, ஃபஸ்ட்டு சிவன்கிட்ட கொடுக்குறாங்களாம். திருமால்கிட்ட வந்து என்ன கொடுக்குறாங்கன்னா திருத்துழாயின்றது. திருத்துழாயின்னு பார்க்குறப்ப வந்து துளசி செடின்னு போட்டுருந்துச்சு. ஸோ சிவன்கிட்ட வந்து அந்த பழம் வில்வம் அப்படின்ற ஒரு பழத்தை கொடுக்குறாங்க. திருத்துளை துளசி செடியை வந்து திருமால்கிட்ட கொடுக்குறாங்க. பிரம்மா அவர்கிட்ட வந்து என்ன கொடுக்குறாங்க, புகையிலையை வந்து கொடுத்து அனுப்புகிறாங்களாம் தேவர்கள். இதெல்லாம் நீங்கள் கொண்டுட்டு வாங்க ஃபஸ்ட்டு 3 பேரும், அடுத்த நாள் அப்புறம் உங்கள் வழக்கை நான் முடிச்சு தரேன்னு சொல்லி அடுத்த நாள் 3 பேர் கொண்டு வரதுக்காக போய் வாங்கி வச்சிட்டாங்களாம். அப்போதைக்கு அந்த 3 பேருமே கையில் கொண்டு வந்தாங்களா இல்லையான்றதை வந்து அழகாக இங்கே சொல்கிறாங்க. அவர்கள் மூவரும் சரி என்று சொல்லி தங்கள் இருப்பிடம் நோக்கி புறப்பட்டு சென்றனர். சிவபெருமானிடம் கொடுத்தனுப்பிய விஸ்வத்தை அவரின் காலடியில் ஓடிக்கொண்டிருந்த கங்கையின் அலை கொண்டு போயிற்று. சிவனுக்கு கீழே வந்து கங்கை ஓடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ இவர்கிட்ட கொடுத்து விட்ட பொருள் வந்து அந்த கங்கையில் வந்து அடிச்சுட்டு போயிடுச்சான். அதுக்கப்புறம் என்ன வந்து திருமால்கிட்ட வந்து அந்த துளசி செடியை கொடுத்துட்டு போனாங்கல்ல, அவர் துயில் கொண்டிருந்த பாற்கடலின் அலை கொண்டு போயிட்டார். அவர் வந்து அந்த பால் கடலில் தான் வந்து துயில் கொள்வாருன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்குல்ல, அங்கே வந்து அந்த அலை வந்து அடிச்சுட்டு போயிடுச்சான். அப்புறம் பிரம்மா அவர்கிட்ட தான் வந்து புகையிலை கொடுத்து அமைச்சிருக்காங்கல்ல, அவர் என்ன பண்ணாராம் வந்து தன்னோட நாவில் உள்ள கலைமகள்கிட்ட வந்து அதை கொடுத்து வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் கடவுளை வந்து ரொம்ப சிலேடை பண்ணி இதில் சொல்லியிருப்பாங்க. அவர் என்ன பண்ணாரா வந்து இவங்க கொடுத்த புகையிலை வந்து நம்ம தொலைச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த புகையிலை வந்து தன்னோட வாயில உள்ள பிரம்மா வாயில உள்ள கலைமகள்கிட்ட வந்து கொடுத்து வச்சிருந்தாராம். அடுத்த நாள் 3 பேர் தேவர்கள்ட்ட போறாங்களாம். என்ன ஆச்சு உங்க பொருள்லாம் எங்கன்னு சொல்லி கேட்டப்ப 2 பேருமே இல்லை போயிடுச்சுன்னு சொன்னோடனே இவர் மட்டும் புகையிலை வந்து நான் பத்திரமா தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு வாயில உள்ள கலைமகள்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குறாங்களாம். இப்படிதான் வந்து புகையிலை வந்து கடவுள் மூலியமா வந்துருச்சு. இப்போ நீங்கள் மேகம்லாம் பார்க்குறப்ப அந்த பீடி குடிச்சிட்டு வந்து அந்த புகையெல்லாம் எப்படி போகும் சுருட்டெல்லாம், அந்த மாதிரி தான் மேகம்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த புகையிலை வந்ததுக்கே வந்து கடவுள் தான் காரணம், கடவுள்கிட்ட இருந்து வந்து சொல்லி கடவுளை சிலேடை பண்ணி அந்த தூது இருக்குமா முழுக்க முழுக்க. அந்த மாதிரி ஒரு தூது வந்து அந்த டைட்டில் வந்ததே இல்லையா. எப்போவுமே வந்து கடவுளை வந்து சப்போர்ட் பண்ணியும் கடவுளை வந்து போற்றியும் தான் வந்து பாடல்கள் எழுதுவாங்க. ஆனால் மொத மொத வந்து கடவுளை சிலேடை பண்ணி ஒரு 140 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருந்தாரு. இப்போதைக்கு அப்படி அவரால் எழுதவே முடியாது. ஆனாலும் அதை வந்து தமிழ் தாத்தா வந்து அதை அச்சிட்டாரு. அவர் என்னன்னா வந்து சொல்லிட்டாரு, அவன் எழுதிருக்கிறது தப்போ ரைட்டோ, அது மக்களுக்கு நல்லதோ கெட்டதோ, ஆனால் அது தமிழுக்கு புதுசுன்னு சொல்லிட்டு நான் அச்சிடுறேன்னு சொல்லி தமிழ் தாத்தா அச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையுமே இங்கே நான் சொல்கிறேன். இதுதான் வந்து இந்த புகையிலை வரைபடங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வரைபடங்களை வந்து நான் 3 சாப்டர்லையுமே சொல்லியிருப்பேன். கோ ராமமூர்த்தி அவர்கள் தான் வந்து வரைபடம் வரைஞ்சிருப்பாருன்னு சொல்லி அவ்வளோ அழகாக அருமையாக இருக்கும் எல்லா வரைபடங்களுமே இந்த புத்தகத்தில். இதில் வந்து அந்த தமிழ் தாத்தா தான் வந்து அந்த புகையிலை தூதை வந்து அச்சிட்டாரு. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த இது தமிழுக்கு புதுசு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு மேலே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த தமிழ் தாத்தா யாருன்னா வந்து சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம் இதெல்லாம் வந்து அந்த ஓலைச்சுவடிகள் இருந்துச்சு, அதெல்லாம் தேடி போய் கண்டுபிடிச்சி அதை வந்து அச்சிட்டாங்களாம். இப்போ நம்ம படிக்கிற நிறைய புராணங்கள் அந்த இலக்கியங்கள்லாம் வந்து இவர் வந்து ரொம்ப ரொம்ப தேடி அலைஞ்சி அவர் நிறைய பேராசிரியராக இருந்திருக்காரு. நிறைய தமிழுக்காக அந்த 1700 800 அந்த 800 காலகட்டங்கள் முதல்ல வந்து நிறைய தேடி அலைஞ்சு நிறைய ஓலைச்சுவடிகளை எடுத்து அதை வந்து அச்சிட்டு நமக்கு படிக்கிற மாதிரி நிறைய அவர் கொண்டு வந்தார். ஆனால் தான் வந்து அவரை வந்து தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அவர் பேர் அந்த அச்சிட்டு ஒரு பேர் வந்து உ.வே.சா. அவர் தான் வந்து தமிழ் தாத்தான்னு சொல்கிறோம். ஏன் தமிழ் தாத்தா சொல்கிறோன்னா, இந்த மாதிரி ஓலைச்சுவடிகளுக்காக நிறைய எடுத்து அதை அச்சிட்டு நம்ம கொடுத்துருக்காரு. அதனால தான் நமக்கு நிறையா வந்திருக்கு. அவர் என்னென்னலாம் வந்து தேடி எடுத்து நமக்கு அச்சிட்டாருன்னு சொல்லி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டுமே நான் இங்கே போடுறேன். அதனால தான் வந்து அந்த உ.வே.சா அவர்களை வந்து நம்ம தமிழ் தாத்தான்னு சொல்கிறோம். அவர் தான் வந்து இந்த தூது இலக்கியத்தை வந்து சரி ஓகே அச்சிடலாம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன்னா தமிழுக்கு இது புதுசு, அவங்க சொல்கிறது நல்லதோ இல்லையோ பரவாயில்லன்னு சொல்லி 140 வருஷத்துக்கு முன்னாடி இவர் வந்து அதை அக்செப்ட் பண்ணி அச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கடவுளை சிலேடை பண்ணி ஏதாச்சும் ஒன்று வந்துச்சுன்னா அதுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்னு சொல்லி அதையுமே இந்த சு.வெங்கடேசன் அவர்கள் வந்து இந்த இதில் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மனுஷங்க உருவாக்கின இதோட வந்து அந்த புகையிலை வந்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மனுஷன் வந்து உருவாக்கின கடவுளுக்கும் இல்லை அந்த புராணங்களில் உள்ள கடவுளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மனுஷங்க எப்படி கடவுளை உருவாக்குனாங்க, புராணங்களில் வந்து எப்படி கடவுள் இருக்குன்றதை அதை வந்து சொல்கிறாங்க. அதை சொல்லிட்டு வந்து இந்த சாப்டர் நான் முடிச்சிடுறேன். மதங்கள் உருவாக்கிய கடவுளும் மக்கள் உருவாக்கிய தெய்வங்களும் அடிப்படையில் வெவ்வேறானவை. மதங்கள் உருவாக்கிய கடவுள்கள் வேதங்களிலிருந்து பிரவணமானவை என்று சொல்லப்படும் கற்பித கருத்துக்கள் மதங்கள் உருவாக்கிய கடவுளும் மக்கள் உருவாக்கிய தெய்வங்களும் அடிப்படையில் வெவ்வேறானவை. மதங்கள் உருவாக்கிய கடவுள்கள் வேதங்களிலிருந்து பிரவணமானவை என்று சொல்லப்படும் கற்பித கருத்துக்கள். மக்கள் உருவாக்கிய தெய்வங்களோ கொலைகளிலிருந்து உதித்தவை, மரணங்களிலிருந்து பிறந்தவை, படையெடுப்பில் இறந்தவர்கள், காவலுக்கு போன இடத்தில் இறந்தவர்கள், எதிரிகளிடமிருந்து தங்களின் இனத்தை, கூட்டத்தை, ஊரை காக்க உயிர் தியாகம் செய்தவர்கள், பலாத்காரத்தின் போது இறந்து போன பெண்கள், தந்தை இறந்து சுடுகாட்டு தீயில் வெந்து கொண்டிருந்த போது துக்கம் தாழாமல் தானும் தீயில் விழுந்து செத்துப்போன சீலைக்காரிகள் தான் மக்கள் உருவாக்கிய தெய்வங்கள். மதங்கள் உருவாக்கிய தெய்வங்கள் வந்து வேற, அது வந்து புராணங்கள்ல இருக்கும், நிறைய கருத்துக்கள் நிகழ்ந்ததாக இருக்கும். ஆனால் மக்கள் உருவாக்கிய தெய்வங்கள் வந்து ரொம்ப வேற. போரில் செத்து போனவங்க, ஊருக்காக காவல் காத்தவங்க, புருஷன் இருந்து அந்த நெருப்பில் போய் குதிச்சவங்க, அதுமாதிரி வந்து ரொம்ப வறுமையிலேருந்து செத்து போனவங்க, அந்த மாதிரி உள்ளவங்க, அது மாதிரி வந்து நிறையா பலாத்காரப்பட்டு இறந்தவங்க, அந்த மாதிரி உள்ளவங்க தான் வந்து மக்கள் வந்து தெய்வமாக்கியிருக்காங்க அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. மக்கள் உருவான கடவுளுக்கும் மதங்கள் உருவான கடவுளுக்கும் வந்து வித்தியாசத்தையுமே இந்த வந்து புக்கில் சொல்கிறாங்க. அப்புறம் அந்த சீனிச்சர்க்கரைப் புலவர் வந்து அந்த தூதை வந்து பதிப்பிச்சதுக்கு வந்து அந்த காரணமும் சொல்கிறாங்க. 1930 ஒரு 140 வருஷம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த காலத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு இலக்கியம் வந்து கடவுளை சிலேடை பண்ணி கண்டிப்பாக வரவே வராது, அந்த டயத்தில் வந்திருக்கு. இந்த டயத்தில் வந்து என்னென்ன பிரச்சனை வரும், இந்த டயத்தில் வந்து நமக்கு அவ்வளோ சுதந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லி அது வந்து லாஸ்ட்டாக ஒரு பகுதியில் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. அதையுமே வந்து சொல்லி முடிச்சிடுறேன். இன்றைய கால சூழலில் இப்படி ஒரு இலக்கியத்தை ஒருவர் படைத்து விட முடியுமா என்பது கேள்விக்குறிதான். 140 ஆண்டுகால சுழற்சியில் நாம் முன்னோக்கித்தான் நகர்ந்திருக்கிறோமா என்பதை நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. வாயில் கொல்லிக்கட்டையுடன் கொலம்பஸ் பார்த்த மனிதனில் தொடங்கி பிரம்மன் புகையிலையை கலைமகளிடம் கொடுத்தது வரையிலான காட்சிகளை ஒரு சித்திர கதையாக வரைந்துவிடக்கூட முடியாது இந்த காலகட்டத்தில். சமஸ்தானத்து புலவர்கள் இன்றைய ஜனநாயக காலத்தை விட சுதந்திரமான சூழலிலாக வாழ்ந்தார்கள். இப்பொழுதோடு அப்போ வந்து ரொம்ப ரொம்ப சுதந்திரமாக தான் வாழ்ந்திருக்காங்க போல. ஆனால் தான் கடவுளை வச்சுலாம் சிலேடை பண்ணலாம் எழுத முடியுது, இப்போதைக்கு முடியாது அப்படின்றாங்க. நம்ம வந்து பின்னோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. இதில் வந்து இந்த மாதிரி வந்து கடவுளை சிலேடை பண்ணியும் நிறைய விஷயத்தை வந்து எழுதியிருக்காங்க. அந்த டயத்தில் வந்து அவ்வளோ சுதந்திரம் இருந்துச்சா என்ன, அந்த காலகட்டத்தில் அப்படி எழுதியிருக்காங்க, அந்த பிரிட்டிஷ் பீரியட் அந்த டயத்துலேயே. பட் இந்த டயத்தில் வந்து இப்படிலாம் நம்மளால் வந்து எழுதவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியை வந்து முடிச்சிருக்காங்க. ஒரு புகையிலை சம்மந்தப்பட்டதுக்கு புகையிலை எப்படி வந்துச்சு அப்படின்ற ஒரு வரலாறும், புகையிலைக்காக 140 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து புகையிலை தூது இலக்கியத்தை வந்து எழுதினவர், கடவுளை வந்து சிலேடை பண்ணவர், அந்த இலக்கியத்தை வந்து தமிழ் தாத்தா வந்து அச்சிட்டாரு, அவ்வளோ சுதந்திரமாக வந்து அச்சிட்டாரு. தமிழுக்கு புதுசாக ஏதோ ஒன்று வந்து அதை நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தமிழ் தாத்தாவே வந்து அந்த இலக்கியத்தை வந்து அச்சிட்டிருக்காரு, அந்த தூது இலக்கியத்தை அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு விஷயங்கள் தான் இந்த ஒரு பகுதியில் பார்க்க வந்தது. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் வந்து வவுச்சரின் வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு பகுதி வருது. அதை நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 கட்டுரைகள் இருந்தது, 128 பக்கங்கள் உள்ளது. சு.வெங்கடேசன் அவர்கள் வந்து எழுதியது. வரலாற்று நிகழ்ந்த ஒரு புத்தகம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 175 ரூபாய் போட்டிருக்காங்க. வாங்கி படிங்க, நிறைய விஷயம் இதில் இருக்குது. அதுக்கு பின்னால் இந்த புத்தகத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி ஷார்ட்டாக இங்கே சொல்லியிருக்காங்க. கதைகளுக்கு பின்னால் இருக்கும் வரலாற்று குறிப்புகளையும் வரலாற்றுக்குள் செரிமானமாகி கிடக்கும் கதைகளையும் பற்றிய கட்டுரைகள் இவை. வரலாறு, சமூகவியல், மானிடவியல் கோணத்தில் கண்களை அகலச் செய்யும் ஆச்சரிய தகவல்கள் நிரம்பிய 12 கட்டுரைகள் இடம்பெற்றுள்ள இந்த நூல் அப்படின்னு சொல்லி இந்த நூலை பற்றி சொல்லியிருக்காங்க. கதைகளின் கதை, சு.வெங்கடேசன் அவர்கள். ஸோ வாய்ப்பு இருந்தால் நேரம் ஒதுக்கி வாங்கி படிங்க. நன்றி.